Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, வளைகாப்பு ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். என்னைக்கு ஆரம்பிக்க போகிறோம், அப்புறம் பத்திரிக்கை, இது எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக சொல்ல போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
வளைகாப்புக்கு Date பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே மார்க் பண்ணிட்டோம்.
ஆமாம், அதாவது எனக்கு ஒரு 3.5 மாதம், எனக்கு வயிற்றுல 3.5 மாதம் குழந்தை இருக்கும் போதே நாங்கள் வந்து 5வது மாதம் வளகா அப்டேட் குறிக்கிறக்காக போயிருந்தோம். அப்படியே 7வது மாதம் வளகா அப்டேட்டும் குறிச்சிட்டோம். எங்களுக்கு வந்து 5வது மாதம் வளகா அப்டேட்டே வந்து 3 டேட் தான் கொடுத்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை
அதாவது செப்டம்பருக்கு
செப்டம்பர் இல்லை, செப்டம்பருக்கு முன்னாடி மாதம் என்னது,
ஆகஸ்ட்.
ஆகஸ்ட் 28, 29, செப்டம்பர் 4, 3 டேட் கொடுத்துருந்தாங்க. ஆகஸ்ட் 28, 29 செம முகூர்த்தம். எங்களுக்கு வந்து எதுவுமே கிடைக்கல. கேமராமேன் வந்து கரெக்டாக கிடைக்கல, எல்லாமே தடங்களாயிடுச்சு. டெக்கரேஷனு அவங்க எல்லாருமே அந்த டேட் இல்லைன்னா
ஸோ அந்த டேட்டை மட்டும் ரொம்ப பீக்கான டேட்டுங்கிறதுனால அந்த டேட்டில் வந்து யாருமே கிடைக்கல.
செப்டம்பர் 4உமே வந்து கொஞ்சம் பீக்கான டே தான்.
செப்டம்பர் 4.
வந்து எப்படி சொல்றதா, முகூர்த்த நாள் அதிகம் இருக்கிறது தான், முகூர்த்தம் அதிகமாக இருக்கிறது. ஸோ ஆனால்
ஆனால் வந்து ஆள் வந்து நிறைய பேர் வந்து புக் பண்ணாமல் இருந்தாங்க. எங்களோட டெக்கரேஷன் கேமராமேன்லாம் சில பேர் புக் பண்ணாமல் இருந்தாங்க.
ஆமாம்,
அந்த வந்து நாங்கள் கேட்டோம், இந்த செப்டம்பர் 4 ஓகேவா அப்படின்னப்பறம் ஓகே அப்படின்னதுனால செப்டம்பர் 4 பண்ணிட்டோம். செப்டம்பர் 4 பண்ணும்போதே எங்களுக்கு வந்து அஞ்சாவது மாதம் முடிகிற ஸ்டேஜ் இல்லை, அஞ்சாவது மாதம் முடிகிற ஸ்டேஜ் கிட்ட, அதாவது நடுவில்
ஒரு 10 நாள் கிட்ட ஆயிடுச்சு. 5வது மாதம் ஸ்டார்ட் ஆகி ஒரு பாதி முடிஞ்சிருச்சு.
பாதி முடிஞ்சிருச்சு. அந்த ரேஞ்சில் தான் அஞ்சாவது மாதம் வளகாப்பு பண்ணோம்.
அப்பதான் நாங்கள் 5வது மாதம் வளகாப்பே பண்ணோம்.
ஸோ இந்த தடவை என்ன பண்ணுங்கன்னா, சீக்கிரமாகவே ஏழாவது மாதம் ஸ்டார்டிங்லேயே வந்து வளகாப்பு வைக்க போகிறோம்.
ஆமாம்,
ஸோ என்ன டேட்டில் வைக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா,
7வது மாதத்துக்கு ஒரே ஒரு டேட் தான் கொடுத்துருந்தாங்க.
ஆமாம், அஞ்சாவது மாதம் 3 டேட்டு, ஏழாவது மாதம் ஒரே ஒரு டேட்டு.
ஒரே ஒரு டேட், இதில் வச்சாதான் வைக்க முடியும். நவம்பர் மாதம் நீங்கள் வைக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏதோ பிறந்த தேதி அது இதுன்னு பார்த்து இதெல்லாம் சொன்னாங்க.
நான் என்ன கிழமையில பிறந்தேன், சாரு என்ன கிழமையில பிறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டேட்டை பார்த்துட்டு ரெண்டு கிழமையிலையும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க ஒரு கிழமை சொல்லியிருந்தாங்க.
என்ன டேட்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 24. தமிழ் மாசப்படி பார்த்தீங்கன்னா ஐப்பசி 7.
ஐப்பசி 7. ஸோ ஐப்பசி 7 இந்த ஒரு நாள் தான் எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அதனால் என்ன பண்ணிட்டோம்னா, அஞ்சாவது மாதம் தான் கொஞ்சம் ஆள்லாம் புக் ஆகிட்டே இருந்தாங்கன்னு சொல்லிட்டு இந்த டேட்டை வந்து சீக்கிரமாக எங்களுடைய கேமராமேன், டெக்கரேஷன் இந்த மாதிரி எல்லாருக்கிட்டையும் டக்கு டக்கு டக்குன்னு ஃபுட்டு, கேட்ரிங் எல்லாருக்கிட்டையும் வந்து முன்னாடியே சொல்லி,
ஃபுட்டு, கேட்ரிங்கு, அப்புறம் மண்டபம் எல்லாருமே கேட்டீங்க எதுக்கு இவ்வளோ சீக்கிரம் மண்டபம் புக் பண்ணுறீங்கன்னு. ஏன்னா இப்போ அக்டோபர் 24ங்கிறது வந்து ரொம்ப பெரிய முகூர்த்தம். அப்போ வந்து எக்கச்சக்கமான ஃபங்க்ஷன்ஸ் நடக்கும். மண்டபக்காரங்க என்ன நினைப்பாங்க, கல்யாணம் ரிசப்ஷன் தான் உங்களுக்கு லாபம், ஸோ 2 நாள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் வந்து வளகாப்புங்கிறது அரை நாள் தான், அவங்க வந்து அதில் தான் பார்ப்பாங்க. அதனால நாங்கள் வளகாப்புக்கு முன்னாடியே கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதான் இங்க கேட்டிருந்தீங்கல்ல, என்ன இவ்வளோ நாள் இருக்குன்னு, 3 மாதம் இருக்குது, 4 மாதம் இருக்குது, அதுக்குள்ளே நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படி இப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. இந்த ஒரு ரீசன் தான்.
அதுக்கு ரீசன் இதுதான். இதனால தான் இப்போ பாதி வந்து எங்கள் பாதி வேலையை வந்து நாங்கள் முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன்.
இது அதோட பார்த்தீங்கன்னா மெயினானது பத்திரிக்கை. ஸோ எல்லாரையும் அழைக்கிறது வந்து இந்த பத்திரிக்கை தான். இந்த பத்திரிக்கை நம்ம எப்படி அடித்தோம் அப்படிங்கிறது எல்லாமே வீடியோ கிளிப்பிங்ஸ் எடுத்திருக்கோம். எல்லாத்தையும் பார்த்துட்டு வாங்க.
ஏதாவது நல்ல காரியம் போறதுக்கு முன்னாடி, செய்ய போறதுக்கு முன்னாடி மழை வருமா?
மழை வருமா?
அதே மாதிரி
மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா தொடர்ந்து 5 நாள் மழை தான் வந்துட்டு இருக்கு.
ஆமா, சரியான மழை தான். டிசைன்ஸ் பார்க்கலாங்களா?
என்ன பாக்குற?
இவ்வளோ இருக்கா பார்க்குறேன்.
புரியல.
இவ்வளோ இருக்கான்னு பார்த்தேன்.
எஸ் எஸ் எஸ், இது நல்லா இருக்கு பாரு.
போன மாதம் இந்த மாதம்
எவ்வளோ? 9290 ரூபா போன மாதம். இந்த மாதம் 10,280 ரூபா, 990 ரூபா ஏறி இருக்கு போன மாதத்துக்கு இந்த மாதத்துக்கு. ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்க, அன்னைக்கு நடந்ததை பார்த்துருப்பீங்க. என்னன்னா இந்த பத்திரிக்கைக்கு வந்து பார்க்க போயிருந்தோம். 2-3 பத்திரிக்கை கடை போனோம். பட் ஆனால் எங்களுக்கு ஒரு இடத்துல தான் சாட்டிஸ்ஃபை ஆச்சு. ஸோ அதையுமே வந்து எப்படி வெளியே கேட்கலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற இதில் குழப்பத்திலே வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் அந்த நகை சீட்டு இதெல்லாமே கட்டிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அப்புறம் நாங்கள் எங்களுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டோம், பத்திரிக்கை கொடுக்கறதே கரெக்டு தான், எப்படினாலும் அந்த அமௌண்ட் வந்துடும். ஸோ நம்ம வந்து பத்திரிக்கை கொடுக்கறது கரெக்டு, அவர்கிட்டே கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு, ஒரு 3 நாள் கழிச்சு இன்னைக்கு தான் நாங்கள் போய் இந்த பத்திரிக்கை பேரு, டிசைனு,
ஆமாம், கரெக்டாக இன்னைக்கு போய் டிசைன் என்ன டிசைனு, பேர் எழுதுறது எல்லாமே வந்து பிரிண்ட், என்ன ஃபோட்டோ வைக்கணும், இது எல்லாத்தையும் போய் இன்னைக்கு தான் கொடுத்துட்டு வந்தோம். அந்த வீடியோவும் பார்த்துட்டு வாங்க. திருமண அழைப்புதல்
ஆல்ரெடி வந்திருந்தோம்.
நமக்கு சீமந்த அழைப்புதல்.
சீமந்த அழைப்புதல் ஆல்ரெடி 3 நாளைக்கு முன்னாடியா? 3 நாளோ 4 நாளோ முன்னாடி வந்திருந்தோம்.
ஆமா, 3 நாளைக்கு முன்னாடி வந்திருந்தோம். டிசைன் மட்டும் பார்த்துட்டு போயிருந்தோம்.
டிசைன் மட்டும் பார்த்து போயிருந்தோம். எங்களுக்கு இது கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால இங்கேயே வந்து ஆர்டர் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். கடை வந்து பூட்டி கிடக்க, அந்த அண்ணா வர வந்துட்டு இருக்காங்க.
ஸோ கரெக்டா இன்னும் ஒரு 3 நாள்ல கையில கிடைச்சிரும்னு நினைக்கிறேன். பத்திரிக்கை 3 நாள்ல கையில கிடைச்சதுக்கு அப்புறம் அக்கம் பக்கத்தினர்களுக்கு வந்து பத்திரிக்கையை கொடுத்துடணும்.
ஆமா,
ஆனா நிறைய ஊருக்கு போய் டிராவல் பண்ணி நம்மளால கொடுக்க முடியாது.
நம்ம பேர்ல வர மொத பத்திரிக்கை
எஸ், நம்ம பேர் போட்ட முதல் பத்திரிக்கை. இந்த பத்திரிகையில எப்படி அஸ்வின் சாருன்னு போடுறதா அஸ்வின் சர்மிளான்னு போடுறதான்னு தெரியலையே.
அஸ்வின் சாவுடி தான், ஷர்மிளா தான்.
சரி, ஓகே. அந்த அண்ணன் கடையை திறந்ததுக்கப்புறம் உள்ள போய் டிசைன் காட்டுறோம், எந்த மாதிரி டிசைன் சொல்லிட்டு. ஆனா மேட்ரு என்னன்னு தெரியல, எங்களுக்கு எப்படி எழுதுறதுன்னு தெரியல. ஏதாவது ஐடியா கொடுத்தீங்கன்னா நாங்கள் அது மாதிரி எழுதி கொடுத்துறோம்.
இன்னும் சும்மா பேர் அவ்வளோதான்.
சரி கொடுங்க, நான் எழுதி தரேன்.
இல்லை இங்கிலீஷ்னா இங்கிலீஷ் டைப் பண்ணி அனுப்பிச்சுடுங்க. ஆனால் தமிழ் எப்படி வேணும்னு சொன்னால் போட்டுக்கலாம்.
Date அட்ரஸ் மட்டும் கொஞ்சம் மறைச்சிக்கோம். ஏன்னா ஸ்பெஷலாக சொல்லலாம்னு சொல்லிட்டு இப்போ மறைச்சி வச்சிருக்கோம். இதுக்கப்புறம் லொக்கேஷன் இதெல்லாம் எழுதி இந்த மாதிரி, என்ன சார், இந்த மாதிரி ரேப் பண்ணி கொடுக்கலாம்னு ஒரு பிளானு. இதில் நம்மளுடைய ஃபோட்டோ இங்கே வந்துடும். என்ன ஃபோட்டோ தெரியுங்களா? இந்த ஃபோட்டோ நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்கும்.
பத்திரிக்கை வந்து எங்கனால எந்த அளவுக்கு யூனிக்கா பண்ண முடியுமோ அப்படி பண்ணலாங்கிற மைண்ட் செட் தான் இருந்துச்சு. பட் ஆனா வளைகாப்பு அது இதுன்னு பாத்தீங்கன்னா அதுவே ரொம்ப செலவாயிருச்சு. சரி பத்திரிக்கை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், பத்திரிக்கையே நம்ம அதிகமா அடிக்க வேணாம், அமௌண்ட் அதிகமா இருக்கிற மாதிரி. ஏன்னா பத்திரிக்கை வந்து குவான்டிட்டி அதிகம் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால கொஞ்சம் பட்ஜெட் கம்மியா பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பாத்துருக்கோம்.
அதிகபட்சமா ஒரு 300 பத்திரிக்கை, ஓகேவா? 300 பத்திரிக்கை தான் கொடுத்துருக்கோம். எங்களுக்கு வந்து 300 பத்திரிக்கை கொடுக்குற அளவுக்கு ஆள் இருக்கான்னு கேட்டா கூட எங்களுக்கு தெரியாது.
சரி, ஆனா எப்படி வந்துருவாங்க? இப்ப வீட்டு பக்கம் திருப்பூர், கோயம்புத்தூர் இவங்களுக்கு மட்டும்தான் போய் பத்திரிக்கை வைக்கிற மாதிரி பிளான் பண்ணிருக்கோம்.
வைக்க முடியும். மத்தபடி மத்த ஊர்ல
வேற ஊருக்கு டிராவல் பண்ணி எங்களால பத்திரிக்கை வைக்க முடியாது.
ஆமா
அவங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிஎஃப் அனுப்பிடுவோம்ல. சோ இங்க இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் பத்திரிக்கை கொடுக்க போறோம்.
நிறைய பேருக்கு வந்து எப்படி சொல்றது, சில பேருக்கு தோணும். அதாவது எப்படின்னா, ஒரு பத்திரிக்கையை வந்து நம்ம பிடிஎஃபா போட்டோ அனுப்பணும் அப்படின்னா அவங்க போட்டோல தான் அனுப்புனாங்க, நம்மளும் போட்டோலயும் அனுப்பலாம் அப்படின்லாம் நினைப்பாங்க. அப்பெல்லாம் யாரும் தயவு செஞ்சு நான் அனுப்பும்போது நினைக்காதீங்க. ஏன்னா நானே சில பேருக்கெல்லாம் சொல்லி கலாய்ச்சிருக்கேன். அதனால எனக்கு நிறைய பேர் கலாய்ப்பாங்க.
இல்ல நாங்க இப்ப இந்த ஃபீல்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் எங்களுக்கு பிடிஎஃப் தான் அனுப்பிச்சிருக்காங்க.
இது வந்து
ஆனா நாங்க எல்லாத்தோட ஃபங்க்ஷனுக்கும் போய் நின்றுருக்கோம்.
போயிருக்கும். அதாவது பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இது வந்து ஒரு புதுமனை வீட்டு விழாவோ இல்ல திருமண விழாவோ இல்ல வேற ஏதாவது ஒரு காது குத்து விழாவோ இந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா ரெண்டு பேரும் நேரா போய் வீட்டுக்கே போய் கொடுத்துட்டு வந்திருப்போம். இது ஒரு வளைகாப்பு விழா அப்படிங்கறதுனால சாருவால டிராவல் பண்ண முடியாது. நானும் சாரு விட்டுட்டு போய் ஒரு 2-3 நாள் வெளியே சுத்தி சுத்தி டிராவல் பண்ணி தனியா போய் எங்கேயும் எதுவும் பண்ண முடியாது.
ஏன்னா எனக்கு ஒரு கடைக்கு போகணும், எனக்கு ஒரு மருந்து வாங்கணும், எல்லாத்துக்குமே அஸ்வின் மட்டும்தான் இருக்காங்க.
நான் ஒருத்தன் தான் இருக்கேன்னா வெளியே போகணுங்க. இவங்க இங்கிருந்து மளிகை கடைக்கு போகணும்னாலுமே நான் மட்டும் தான் போக முடியும். ஸோ இந்த 3 நாள் 4 நாள் இவங்களை விட்டுட்டு நான் தனியா வர முடியாது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே நான் வந்து ஃபோன் பண்ணியும் அப்புறம் என்னுடைய PDF அனுப்பியும் பண்ணிடுவோம்.
யாருக்கும் நாங்க மெசேஜ் பண்ணி கூப்பிட வாய்ப்பே இல்ல.
எல்லாருக்குமே கண்டிப்பா ஃபோன் பண்ணி தான் நாங்க சொல்லுவோம்.
ஃபோன் பண்ணி நாங்க இன்வைட் பண்ணுவோம்.
முடிஞ்ச அளவுக்கு நேர்ல வேற எங்கேயாவது நடுவுல மீட் பண்ற மாதிரி இருந்துச்சு, இல்ல ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்ப யாராவது ஒருத்தர் மீட் பண்ண மாதிரி இருந்துச்சுன்னா அப்ப நான் என் பத்திரிகையெல்லாம் கொண்டு போய் அவங்கள நேராவே கொடுத்து இன்வைட் பண்ணிடுவேன்.
அப்படின்னா அப்ப வந்து பத்திரிக்கை கொடுத்துக்கலாம்.
மற்றபடி பார்க்க முடியல அப்படின்னா அவங்களுக்கு பிடிஎஃப் மட்டும்தான். ஒருவேளை பிடிஎஃப் அனுப்பி நான் அதுக்கப்புறமும் நேர்ல பார்க்குற மாதிரி இருந்தாலும் கொண்டு போய் பத்திரிகை கையில் கொடுத்துருவோம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை கூட இந்த ஃபங்க்ஷன் ஜீ தமிழ் ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம். திடீர்னு பார்த்தா விக்னேஷ்காந்தன் அங்கே நான் பார்த்தேன். என்னை பார்த்தோன்னே அவர் என்னது, டே தம்புடு எப்படா போகுது வேலையெல்லாம், என்னடா பண்ற, பாப்பா எப்படி இருக்கா, இதெல்லாம் கேட்டாரு. நான் ஒருவேளை அப்ப பத்திரிகை அடிச்சிருந்தா கூட அவருக்கு அங்கதான் கொடுத்துருப்பேன்.
ஆமா,
அந்த மாதிரி நிறைய இருக்குது. இப்போ நடுவில் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வர வாய்ப்பு இருக்குது இந்த மாதம். ஸோ இந்த மாதம் எந்தெந்த ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணுறோமோ அங்கெல்லாம் பத்திரிக்கையை கையிலேயே கொண்டு போய் அங்கே யார் இருந்தாலும் டக்குன்னு கொடுத்துட்டு வந்துடும். இதை ரீசெண்டாக எப்போ சுமதி அக்கா பண்ணாங்கல்ல நடுவில் ஒரு தடவை, இந்த சுரேந்திரன் ஃபங்க்ஷனுக்கு அவருடைய ஃபங்க்ஷனுக்கு வரும்போது அங்கேயே வச்சு நிறைய பேருக்கு அந்த பத்திரிகை எல்லாம் கொடுத்தாங்க.
ஆமா, ஆமா, அது வந்து ஒரு பெஸ்ட். நம்ம வந்து அலைஞ்சு, ஆனா சுமதி அக்கா நாங்க அங்க வந்தப்ப கூட எங்களுக்கு கொடுக்கல, வீட்டுக்கு இங்க வந்துதான் கொடுத்தாங்க.
இங்கே வந்து தான் கொடுத்தாங்க. இங்கே நிறைய பேர் கொடுக்கணும், சொந்தக்காரங்க கொடுக்கணும் அப்படின்னு வரும்போது நம்ம கொடுத்தாங்க. ஸோ நம்மளும் அதே மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன் இந்த மாதிரி எங்கேயா வெளில போகிற மாதிரி நிறைய பேர் பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல கொண்டு போய் நேராகவே நான் பத்திரிகையை கொடுத்துருவேன். மற்றபடி எல்லாருக்கும் PDF தான் அனுப்பணும். ஸோ பத்திரிகையோட டிசைன் வந்து இன்னுமே என் கைக்கு வரல. இன்னைக்கு தான் கொடுத்துட்டு வந்ததுனால இனிமேல் என் கைக்கு வரல. வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக என் பத்திரிகையோட இதை காட்டுறேன். லொக்கேஷன் மட்டும் காட்ட முடியுமான்னு தெரியல, சொல்ல முடியாது.
லொகேஷன் மட்டும் எங்களால சொல்ல முடியாது. ஏன்னா நாங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு 400 ஒரு 500 பேர் வச்சுக்கோங்களேன்.
ஸோ கோச்சிக்காதீங்க. அதாவது குறிப்பிட்டு ஒரு 500 பேர்கிட்ட நாங்கள் அந்த சாப்பாடு சொல்லி இதெல்லாம் வந்து எங்களால் மேனேஜ் பண்ண முடியும். அதையும் மீறி தாண்டி நிறைய பேர் வந்தாங்க அப்படின்னா எங்களால் அதை மேனேஜ் பண்ண முடியாது. ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் மட்டுமே நான் லொக்கேஷன் யாருக்கும் சொல்லலை, கோச்சிக்காதீங்க. மற்றபடி நான் இன்ஸ்டால டெக்ஸ்ட் பண்ணுறவங்களுக்கும் என் லொக்கேஷன் என் பத்திரிக்கையை கண்டிப்பாக நான் அனுப்பிடுவேன். வரவங்க கண்டிப்பாக வரலாம்.
அதுவுமே திருப்பூர்ல இருந்து.
கோச்சிக்காதீங்க, உண்மை அதுதான். ஏன்னா நமக்கு நம்ம ஃபங்க்ஷனுக்கு யாராவது வந்துட்டு சாப்பிடாம, சாப்பாடு இல்லை சாப்பிடாம போனாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்பவே நமக்கு கஷ்டமாயிரும், ரொம்ப மனசு கஷ்டமாயிரும். ஸோ அதனால மட்டும்தான் என்னைக்காச்சும் ஒரு நாள் நிறைய பேரை பிளான் பண்ணி நல்லா பெருசாவே விருந்தாவே போடுவோம்.
ஏன்னா ஒரு வளைகாப்பு அப்படின்னா நாங்க இப்ப 400 பேர் தான் கணக்கு சொல்லியிருக்கோம். 400ன்னா 500 பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே ஏத்த மாதிரி சாப்பாடுமே நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி கேட்டரிங் சொல்லிட்டாங்க. 400 பேர் மிஞ்சி போனா 100 பேர் எக்ஸ்ட்ரா வந்தாலுமே நாங்க பாத்துக்கிறோம். அதுக்கு மேல வந்தா அவங்களுக்குமே டவுட் தான்.
ஆமா. ஸோ அந்த ஒரே ஒரு காரணத்தினால மட்டும்தான் நான் பப்ளிக்கா போட முடியல.
ஸோ அதனால
மற்றபடி கோச்சிக்காதீங்க. இன்ஸ்டால டெக்ஸ்ட் பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பா சொல்றோம். ஸோ அவ்வளோதான். இப்போ அடுத்த வேலையை என்ன வேலை அப்படின்னு, அடுத்த வேலை என்ன வேலைமா?
அடுத்த வேலை என்னது, அவ்வளவுதான்.
இப்போதான் பத்திரிக்கை போச்சு,
இப்ப மண்டபத்துக்கு எல்லாத்துக்கும் பணம் கொடுத்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது கேட்ரிங் அட்வான்ஸ் கொடுக்கணும், எல்லாமே ரெடி.
கேட்ரிங்க்கு அட்வான்ஸ் கொடுக்கணும்.
அவங்க வந்து இப்ப அட்வான்ஸ் அடுத்த வாரம் கொடுக்கணும். அடுத்த வாரம் கொடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு மீதி எல்லாம் முடிஞ்சு ஃபங்க்ஷன் முடிச்சு வாங்கிக்கிறேன்ட்டாங்க மீதி பணத்தை. ஸோ எல்லாமே எங்களுக்கு நல்லபடியா நடந்திருக்கு.
இதுக்கப்புறம் அஸ்வினுக்கு ட்ரெஸ் மட்டும்தான் எடுக்கணும், வேற வேலை இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமா, உனக்கு ட்ரெஸ் எடுக்கணும், அதே மறந்துட்டு பாருங்க.
ஸோ அவ்வளோதான்.
ஒரே ஒரு விஷயம் சொல்லணும், நீங்க வரவங்க இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு நான் வரேன் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இன்ஸ்டால வந்து ப்ரைவேட்டா டெக்ஸ்ட் பண்ணுங்க. நாங்க ஒரு அதுல இருந்து ஒரு 10 பேரை வந்து நாங்க இன்வைட் பண்றோம்.
கண்டிப்பாக நீங்களும் வரலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ஆல்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்கள் பாய்.
பாய்.